ஆசிய கோப்பைக்கான இந்திய கிரிக்கெட் அணியில் ஜெய்ஷ்வால் மற்றும் ஸ்ரேயஸ் ஐயருக்கு இடம் கிடைக்காததை பற்றி தன்னோட கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு ravichandran ashwin. நான் மட்டும் அவங்க இடத்துல இருந்து இப்போ எனக்கு வந்து டீமில் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா நான் வந்து இந்த விஷயங்களெல்லாம் நிச்சயமாக அடுத்தடுத்து பண்ணியிருப்பேன் அப்படின்னு சில காட்டமான கருத்துக்களையும் அவர் வந்து பதிவிட்டிருக்காரு. அப்படி அஸ்வின் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அஸ்வினை பொறுத்த வரைக்கும் ஆசிய கோப்பைக்கான இந்திய அணி அறிவிப்பு அப்படிங்கிறது அவருக்கு வந்து ஓரளவுக்கு வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரியா தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே சமயம் இந்த ரெண்டு வீரர்களை எடுக்காதது அப்படிங்கிறது எனக்கு நிச்சயமாக வந்து மனம் வருத்தம் தரக்கூடியதாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் யசஸ்வி ஜெய்ஸ்வால் தொடர்ச்சியாக டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. இந்தியாக்காக டி டுவெண்ட்டி டீம் அனௌன்ஸ் பண்ணும்போது அந்த டீம்லையும் ஒரு அங்கமாக இருந்திருக்காரு. என்னதான் அவர் டீமில் விளையாடல அப்படிங்கிறதெல்லாம் இருந்தால் கூட அவருக்கு திறமை இருக்குது அப்படிங்கிறதுனால தானே உலகக்கோப்பைக்கான அணியில் வந்து அவர் இடம் பெற்றார். ஆனால் அப்படிப்பட்ட வீரரை ஏன் வந்து இவங்க இந்த தொடருக்கு எடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. இதே மாதிரியான கேள்வியை தான் அவர் வந்து ஸ்ரேயஸ் ஐயருக்குமே வந்துட்டு எழுப்புறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஈக்குவலான மனநிலையோட இருக்கக்கூடிய வீரர்கள் தான். அந்த மனநிலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய அணிக்காக விளையாடுறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்குதா, இந்திய அணிக்காக நம்ம ரன் அடிப்போம், டீமை ஜெயிக்க வைப்போம், அதுக்கான கிரெடிட்லாம் நமக்கு வேண்டாம், டீம் ஜெயிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டத்தோட இருக்கிறவங்க தான். அதாவது இவங்க ரெண்டு பேருமே ஒரு செல்ஃப்லெஸ் கிரிக்கெட்டர்ஸாக இருக்காங்க. ஆனால் இதற்கப்புறம், அதாவது இந்த மாதிரியான நிராகரிப்புகளுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் செல்ஃபிஷாக இருக்க வேண்டியது தான். அதாவது நம்ம வந்து இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும், நம்மளோட ஸ்கோரை மட்டும் நம்ம பார்க்கணும், நம்மளோட இண்டிவிஜுவல் ஸ்கோரை வந்துட்டு எப்படி உயர்த்துறது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கணும். டீமு, ஸ்ட்ரைக் ரேட்டு இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஓகே, ஆனால் நம்மளோட பெர்ஃபார்மன்ஸையும் வந்து இண்டிவிஜுவலாக வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதுலையும் நம்ம இன்னுமே வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். அப்படி செல்ஃபிஷாக இருந்தால் தான் வந்துட்டு டீமில் இடம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இப்போதைக்கு உருவாகி இருக்குது அப்படின்னு தன்னோட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு ravichandran ashwin.